காணொலியில் இடம்பெயர் ராசதானி சம்பந்தமான இடம்பெயர் ராசதானியை எவ்வாறு இடம்பெயர் ராசதானியை எவ்வாறு இலகுவாக ஒழுங்கமைப்பது மற்றும் இடம்பெயர் ராசதானியில் மொத்த மன்னர்களை எவ்வாறு பட்டியல்படுத்த போன்ற தகவல்களை நாம் சென்ற காணொலியில் பதிவிட்டிருந்தோம். இப்பொழுது இடம்பெயர் ராசதானி சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள், அதாவது பாடம் சம்பந்தமான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பதிவிட தயாராக உள்ளோம். அதாவது இடம்பெயர் ராசதானியாக பார்த்தோமானால் இலங்கை முதலாவது ராசதானியாக அனுராதபுரம் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பொலனறுவை. இந்த இரண்டு ராசதானிகளும் இலங்கையின் மிகவும் நிலையான ராசதானியாக காணப்பட்டது காணப்படுகின்றது. நிலையான ராசதானியாகும். உங்களுக்கு தெரியும், அனுராதபுரத்தை வந்து முதன் முதலாக தலைநகராக தெரிவு செய்கிறான் பண்டுகாபய மன்னன். இந்த அனுராதபுரத்துல பண்டுகாவையை தொடர்ந்து நிறைய மன்னர்களை ஆட்சி செஞ்சு அனுராதபுரத்தின் இறுதி மன்னனாக ஐந்தாம் மகிந்தன் காணப்படுறான். இந்த ஐந்தாம் மகிந்தன் ஆட்சி காலத்துல தென்னிந்தியாவிலிருந்து சோழர்கள் இலங்கைக்கு படையெடுத்து வந்து ஐந்தாம் மகிந்தனை தோற்கடித்து பொலனறுவையை சோழர்கள் தலைநகராக தெரிவு செய்கிறாங்க. இந்த செயற்பாடு காரணமாக அனுராதபுர ராஜதானி வீழ்ச்சியடைந்து பொலனறுவை ராஜதானி வளர்ச்சி அடையுது. பொலனறுவையில சோழர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்குள்ள சோழர்கள்ட்ட இருந்து பொலனறுவையை முதலாம் விஜயபாகு கைப்பற்றி கொள்றாரு. விஜயபாகு பொலனறுவையை தனி ராஜ்யமாக ஆண்டு கொண்டிருந்த விஜயபாகு தொடர்ந்து பல மன்னர்கள் ஆட்சி செஞ்சு பொலனறுவை இறுதி மன்னனாக பராக்கிரம பாண்டியன் காணப்பட்டான். பராக்கிரம பாண்டியன் காணப்படுகின்றான். இந்த பராக்கிரம பாண்டியன் ஆட்சி காலத்துல தென்னிந்தியாவுல கலிங்க வம்சத்தை சேர்ந்த தென்னிந்தியாவுல கலிங்க வம்சத்தை சேர்ந்த கலிங்க மாகன் என்ற மன்னன் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு பொலனறுவை மீது படையெடுத்து பராக்கிரம பாண்டியனை தோற்கடித்து பொலனறுவையை கைப்பற்றி அங்குள்ள விகாரைகள், அங்குள்ள சிவன் ஆலயங்கள், அங்குள்ள மக்களுக்கு பெரும் துன்பங்களையும் விகாரைகளை இடித்து சிவாலயங்களை இடித்து பெரும் பெரிய ஒரு ஒரு அரக்கத்தனமான செயற்பாடை இந்த கலிங்கமாகன் மேற்கொண்டமையால பொலனறுவையில இருந்த மக்கள் பொலனறுவையை கைவிட்டு இலங்கையின் தென்மேற்கு பிரதேசம் நோக்கி, தென்மேற்கு பகுதி நோக்கி இடம்பெறாங்க. அதை எப்படி பார்ப்போம்னா இலங்கை படத்துல இது பொலனறுவை, சோ மன்னிக்கவும், இது வந்து அனுராதபுரம், இது பொலனறுவை. இந்த பொலனறுவையை மக்கள் கைவிட்டு இந்த பகுதி நோக்கி இடம்பெயர்றாங்க. அதனாலதான் இதை சொல்லுவோம் இடம்பெயர் ராசதானி என்று சொல்லுவோம். இதுல வந்து பார்த்தோம்னா இந்த அனுராதபுரமும் பொலனறுவையும் இந்த இரண்டு ராசதானிகளும் உலர் வளைய ராசதானி, உலர் வளைய ராசதானி. இந்த பொலனறுவையை விட்டு மக்கள் இந்த பகுதிக்கு இடம்பெறாங்க. இந்த பகுதியை சொல்லுவோம் நம்ம ஈரவளைய ராசதானி என்று. ஈரவளைய ராசதானி. அப்ப இதுக்கு இடம்பெயர் ராசதானின்னு சொல்லுவோம், ஈரவளைய ராசதானி என்று இந்த ராசதானி நம்ம அழைப்போம். அதை பார்த்தோம்னா இது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அப்ப இந்த பகுதியை நோக்கி இடம்பெறாங்க. அப்ப தென்மேற்கு ராசதானி என்று என்ன செய்வோம் நம்ம இந்த ராசதானி அழைக்கிறோம். அப்ப பொலனறுவையை கைவிட்டு அவங்க என்ன செய்றாங்க, தென்மேற்கு நோக்கி இடம்பெறாங்க. இங்க வந்து தென்மேற்கு நோக்கி இப்ப வந்து இலங்கையில வந்து தென்மேற்கு நோக்கி நகர்ந்த மக்களை பாதுகாப்பதற்காக சிற்றரசர்கள் உருவாகுறாங்க. இந்த நாலு சிற்றரசர்கள் நாலு இடங்களை தெரிவு செஞ்சு இங்க இருக்கிற மக்கள் என்ன செய்றாங்க, பாதுகாத்து கொண்டிருக்காங்க. அதுல முதலாவது வந்து தம்பதனியா, ரெண்டாவது வந்து யாப்பகூவர், மூணாவது வந்து மினிப்பி, நாலாவது வந்து கோவிந்த மலை. கோவிந்த மலை. இந்த நாலு இடத்தை நாலு சிற்றரசர்கள் தெரிவு செய்கிறாங்க. முதலாவது வந்து தம்பதனியாவில் நம்ம சொல்லுவோம் வன்னி விஜயபாகு, வன்னி விஜயபாகு. யாப்பகுவாவை சொல்லுவோம் சுப தளபதி. மினிப்பேயில வந்து சங்க தளபதி. கோவிந்தமலையில வந்து புவனேகபாகு. இவ்வாறு நாலு சிற்றரசர்கள் நாலு இடங்களை தெரிவு செஞ்சு என்ன செய்றாங்கன்னா இந்த தென்மேற்கு நோக்கு தென்மேற்கு நோக்கி ராசதானியை வந்து ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த தம்பதனியாவை சேர்ந்த இந்த வன்னி விஜயபாகு என்ற மன்னன் என்ன செய்யறாங்கன்னா கொட்மலையில மறைத்து வைக்கப்பட்ட இந்த புனித தந்ததாதுவை கேகாலையில கொண்டு பிரதிஷ்டை செய்து அங்க ஒரு தலதா மாளிகையை கட்டுறான். கட்டுறதால இவனுக்கிட்ட இப்ப என்ன ஒரு மன்னன் வந்து ஆஹ் ஆட்சி பீடம் அவனுக்கு உரித்தாகணும்னா அவன்கிட்ட கட்டாயம் புனித தந்ததாது காணப்படணும். அப்ப இந்த புனித தந்ததாது எடுத்துக்கொண்டு கேகாலையில அவன் தலதா மாளிகை கட்டியதால இவன் என்ன செய்யறான்டா ஒரு ராசதானியை தனியாக தோற்றுவிக்கான். அதுதான் இலங்கையின் முதலாவது இடம்பெயர் ராசதானி இடம்பெயர் ராசதானியான தம்பதனி.
அப்ப தம்பதனியான முதலாம் விஜயபாகு இந்த வன்னி விஜயபாகு என்ன செய்யறான்டா மூணாம் விஜயபாகு என்ற பெயரோட ஆட்சி புரிந்து வர்றான். இவ்வாறு முதலாவது இடம்பெயர் ராசதானியாக தம்பதனியா காணப்படுது. இனி வார அடுத்த வீடியோவில் நாங்கள் என்ன செய்யறோம்னா தம்பதனியாவிலிருந்து ஒவ்வொரு ராசதானியின் விளக்கத்தை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் முதலாவது தம்பதனியாவை வன்னி விஜயபாகு மூணாம் விஜயபாகு என்ற பேரோட முதலாவது மன்னனாக ஆட்சி புரிந்து வர்றான். அப்ப நம்ம இதுவரைக்கும் பார்த்திருக்க முதலாவதாக ராசதானிகளை எவ்வாறு சரியான முறையில் இலகுவான முறையில் வகைப்படுத்தலாம், அதற்கு ஒரு வாய்ப்பாடு அன் அன்பு பொருந்திய தம்பதிகள் யாவரையும் குழுவாக கம்பமேற்றி கோட்டை கட்டுதல் வேண்டும். அப்ப இதுல இருக்கிற முதலாவது எழுத்துக்களை நம்ம எடுத்து அதை ஒழுங்கு வரிசைப்படுத்தணும்னா இலங்கையிலே இருக்கிற இடம்பெயர் ராசதானிகள் மொத்தம் நமக்கு இலகுவான முறையில் அடையாளப்படுத்துவதாக காணப்படும். அடுத்தது இடம்பெயர் ராசதானியில காணப்படுற மொத்த மன்னர்களை எவ்வாறு வகைப்படுத்தலாம்ன்றதை போன கிளாஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். அதுல வந்து அட்டவணை மூலம் என்ன செஞ்சோம், நம்ம அந்த மன்னர்களை வந்து இலகுவான முறையில் நம்ம அடையாளப்படுத்தியிருந்தோம். இதுக்கு பிறகு இடம்பெயர் ராசதானி எவ்வாறு தோற்றம் பெறுது, ஒவ்வொரு ராசதானிகளோட வீழ்ச்சியை தொடர்ந்து அடுத்தடுத்த ராசதானிகள் எவ்வாறு உருவாகுது, அதில் உங்களுக்கு தெரியும். மீண்டும் சொல்றோம், பொலன்னறுவையில வந்து பராக்கிரம பாண்டியன் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு கலிங்கமாகண்ட படையெடுப்பு காரணமாக என்ன செய்யுது, பொலனறுவை வீழ்ச்சி அடையுது. இதனால பொலனறுவையை கைவிட்டு மக்கள் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை நோக்கி மக்கள் நகர்றாங்க. இது மிகவும் முக்கியமான உடனடி காரணமாக காணப்படுது. இதை தொடர்ந்து எவ்வாறு தம்பதனியா தோற்றம் பெறுது, தம்பதனியா எவ்வாறு தனி ராஜ்யமாக மாற்றுறாங்க, இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல முதலாவது நம்ம பார்க்கணும், ஒவ்வொரு ராசதானியையும் முதல் முதலாக யாரு தலைநகராக தெரிவு செய்றாங்க, ஒவ்வொரு ராசதானியையும் முதல் முதலாக யாரு தலைநகராக தெரிவு செய்யறாங்கன்னு பார்க்கணும். அது நம்ம போன வீடியோல பார்த்தது மொத்த மன்னர்களை. இப்ப நம்ம பார்க்கறது ஒவ்வொன்றும் முதல் ராசதானியை எத்தனை மன்னர்கள் தலைநகராக யார் யார் தலைநகராக தெரிவு செஞ்சிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா பொலனறுவையில வந்து ஆஹ் இப்படி இலகுவாக இதை அடையாளப்படுத்துறதுக்கு என்ன செய்வோம்னா, பொலனறுவையில முதலாம் இலக்கம் என்ற ஒரு இலக்கத்தை முதலாம் இலக்கத்தை போடுவோம், தம்பதனியாவில மூன்றாம் இலக்கத்தை போடுவோம். யாப்பகுவா குருநாகல் கம்பளையில எப்படி போடணும்னா ஒன்று யாப்பகுவா ஒன்று குருநாகல் ரெண்டு கம்பளை நாலு இலக்கங்களை முதலாவது பிரதியிடுறோம். அடுத்தது கோட்டையில ஆறாம் இலக்கத்தை பிரதியிடுறோம். இப்ப ஒன்றும் மூன்றும் தம்பதனியாவும் பொலனறுவையும் ஒன்றும் மூன்றும் விஜயபாக் விஜயபாக் யாப்பகுவால ஒன்று குருநாகல்ல ரெண்டு கம்பளை நாலு இந்த மூன்று ராசதானியும் புவனேக பாக். கோட்டையில ஆறு என்ற இலக்கத்தை பிரதிட்டிக்கம், அது வந்து ஆறாம் பராக்கிரம பாக்.
அப்ப பாருங்க, பொலனறுவையில முதலாம் விஜயபாகு முதலாவதாக தலைநகராக தெரிவு செய்கிறாரு. தம்பதனியால மூணாம் விஜயபாகு தலைநகராக தம்பதனியாக தெரிவு செய்கிறாரு. ஜாப்பகுவாவில முதலாம் புவனேகபாகு தலைநகராக தெரிவு செய்கிறாரு. அதுக்கு அடுத்த ராஜதானியான குருநாகலை வந்து இரண்டாம் புவனேகபாகு தெரிவு செய்கிறாரு. அடுத்த ராஜதானியாக வந்த கம்பளைய நாலாம் புவனேகபாகு தெரிவு செய்கிறாரு. அடுத்தது கோட்டை வந்து ஆறாம் பராக்கிரமபாகு தெரிவு செய்கிறாரு. அப்ப இது வந்து ஒவ்வொரு ராசதானிகளையும் மன்னர் தலைநகராக தெரிவு செய்கிறாங்க. நம்ம அட்டவணைப்படுத்தின மன்னர்கள் வந்து, அதாவது போன வீடியோவில் நம்ம பதிவிட்டு அட்டவணைப்படுத்தின மன்னர்கள் வந்து இந்த ராசதானியில் ஆட்சியிலே மொத்த மன்னர்கள். அப்ப அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ராசதானியின் விளக்கத்தை வந்து அடுத்த வீடியோவில் பதிவீடு செய்கிறோம். நன்றி.